மேஷ ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் தாங்க பார்க்க போகிறோம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறதுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்க போகுது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேஷ ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளையும் கடக்கிறது அப்படிங்கிறது ஒரு போராட்டமாக இருக்கும். மனசறிஞ்சு யாருக்குமே துரோகம் பண்ணலை அப்படின்னா கூட ஒருவேளை சாப்பாட்டை கூட நிம்மதியாக சாப்பிட முடியாத இருக்கவங்க யாருன்னா அது மேஷ ராசிக்காரங்க தான். எப்படி பிரச்சனை வரும்னே தெரியாது, அவ்வளோ பிரச்சனை வரும். கடன் பிரச்சனையால் அதிகமாக பாதிக்கப்பட்டவங்க, குடும்ப பிரச்சனையால் அதிகமாக பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேரை சொல்லலாம். ஆனால் இந்த மனவியாதி, மனதாலேயே பிரச்சனை, தன்னுடைய மனதில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்காம வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கவங்க யாருன்னா இந்த மேஷராசி அன்பர்கள் தான். நிறைய மேஷராசி அன்பர்கள் வனவாசத்தை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நிறைய பேர் கண்டத்தை கடந்து வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு ரகசியம் அப்படிங்கிறது தெரிஞ்சா அதை வச்சு நீங்க அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுவீங்க. அதுக்காக தான் இந்த பதிவு. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்க போகுது. முதல் விஷயம், மேஷராசி அன்பர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்க திருமணம் பண்றாங்க பாத்தீங்களா, அவங்களால இவங்களுக்கு ரொம்பவே லாபம், யோகம். முதல் விஷயமே ஏன் இப்படி சொல்றோம் அப்படின்னா, ஒருத்தவங்க மேஷ ராசிக்காரங்களை திருமணம் பண்ணா அவங்க என்ன செய்வாங்கன்னு பாத்தீங்கன்னா, தான் எவ்வளவு வளர்றோம் அப்படிங்கிறது இல்லாம தன்னுடைய பேர் அவங்கள தூக்கி நிப்பாட்டுவாங்க பாருங்க. அதுதான் ஒவ்வொரு முயற்சியிலையும் அவ்வளோ விஷயம் இருக்கும். இந்த சாக்ரிஃபைசிங் அப்படிங்கிறது மேஷ ராசிக்கு தான் பொருந்தும். ஒரு வீட்டில் நைட்டு ஒருத்தவங்களுக்கு ஒரு உடம்பு சரியில்லாமல் போகுது அப்படின்னா கூட அதை தனி ஒரு ஆளாக நின்று அந்த பிரச்சனையை சரி செய்கிறது யாருன்னா இந்த மேஷ ராசிக்காரங்க தான். யாருடைய எதிர்பார்ப்பும் யாரையும் நம்பி இருக்கவே மாட்டாங்க. தன்னால் ஒரு விஷயத்தை சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தனி பவர் இவங்களுக்கு இருக்கு. மேஷராசி ஒரு குடும்பத்துல பிறந்தாலே அது அதிர்ஷ்டம். மேஷராசி கணவனாகவோ மனைவியாகவோ கிடைச்சா அது பாக்கியம். மேஷராசி அன்பர்கள் தனக்கு தகப்பனாகவோ இல்லை தாயாகவோ இருக்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய யோகம், வரம். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அடுத்த விஷயம், அதாவது எல்லாரையுமே பார்க்கக்கூடிய தன்மை தாங்க. இப்போ ஒருத்தவங்க வெள்ளையா இருக்காங்க, ஒருத்தவங்க கருப்பா இருக்காங்க, இந்த ஜாதி, இந்த பணம் இருக்கவங்க, இந்த பணம் இல்லாதவங்க, இவங்கனால நமக்கு என்ன லாபம் அப்படிங்கிற ஒரு செல்ஃபிஷ்னஸ் மேஷ ராசிக்கு கிடையவே கிடையாது. மேஷ ராசிக்காரவங்க எந்த இடத்துலையுமே ஒருத்தவங்க கிட்ட ஒரு ஆதாயம், அவங்க நம்மளுக்கு ஏதாச்சும் செய்வாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட அவங்க பழகவே மாட்டாங்க.
இவங்களால தான் அடுத்தவங்களுக்கு யோகமே தவிர இவங்க யார்கிட்டையுமே எதிர்பார்ப்போடு எந்த ஒரு ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் பழகக்கூடியவங்க அப்படின்னே சொல்லலாம். அடுத்த விஷயம், மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுடைய திறமையை வெளிக்கொண்டு வரவங்க. ஒரு மேஷராசிக்காரங்க கிட்ட நம்ம பழகுறோம் அப்படின்னா நம்ம கிட்ட நிறைய குறை சொல்றாங்க அப்படின்னு நம்ம யோசிக்க கூடாது. அவங்க வந்து நம்மளை தூக்கி நிப்பாட்டுறாங்க அப்படின்னு சொல்லணும். நமக்கு இருக்கக்கூடிய மைனஸை குறைச்சி நமக்கு ப்ளஸ் அப்படிங்கிற விஷயத்த ஃப்ரீயா சொல்லக்கூடியவங்க யாருன்னா அது மேஷராசிக்காரங்க தான். தலைமை பண்பு இருக்கக்கூடியவங்க. சூரிய பகவான் உச்சம் பெறுகின்ற ராசி, அதே சமயத்துல சனி பகவான் நீச்சம் பெறுகின்ற ராசி. செவ்வாய் பகவானும் அதிபதியாக கொண்டவங்க. பரணி, அஸ்வினி, கிருத்திகை முதல் பாதத்தை உடையவங்க. அரசியல்ல ஆர்வம் அதிகமா இருக்கக்கூடியவங்க. இவங்களை எல்லாருமே அரவணைச்சு போவாங்க. இவங்க ஒரு அலுவலகத்திலேயோ ஒரு கம்பெனிலேயோ வேலை செய்யறாங்க அப்படின்னா எந்த இடத்துல இருந்தாலுமே தலைமை பண்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதே நேரத்துல ஒரு வீடு, ஒரு கும்பாபிஷேகம், ஒரு திருமணம் அப்படின்னா அதை எடுத்து செய்யறதுக்கான ஒரு தனிப்பட்ட திறமை இவங்க கிட்ட இருக்கு. அடுத்த விஷயம், தவறை வந்து சுட்டி காட்டக்கூடியவங்க. யார் தவறு செஞ்சாலுமே சுட்டி காட்டுவாங்க. அதே நேரத்துல தவறு செய்யாம இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறதையுமே சொல்லி கொடுப்பாங்க. ரொம்ப முக்கியமான விஷயத்த சொல்லனா, நடக்காத விஷயம், யோசிக்காத விஷயம், ஏன் ஒரு சந்தோஷமான விஷயத்தை எப்பொழுதுமே யோசிப்பாங்க. கனவுகள் அதிகமாக இருக்கக்கூடியவங்க. அந்த கனவு எப்படி இருக்கும் அப்படின்னா பாசிட்டிவாகவும் இருக்கும், நெகட்டிவாகவும் இருக்கும். அந்த பாசிட்டிவிட்டி அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும், நெகட்டிவ்ங்கிறது கம்மியாக தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு நல்லது நடக்குதோ கெட்டது நடக்குதோ கனவுல சந்தோஷமாக இருப்பாங்க. கனவுகள், தூக்கங்கள் வந்து கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அதிபதி செவ்வாய். இவங்க அதிகமாக வணங்க வேண்டிய கோவில் நம்ம வந்து நிறைய பதிவில் சொல்லியிருக்கோம். மேஷராசி அன்பர்கள் திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரரை போயிட்டு தரிசிக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்போம். ஒரு சில இடத்துல ஒரு சில கோவில் கூட இதுக்கு முன்னாடி பதிவில் சொல்லியிருக்கோம். அந்த பதிவை பார்க்கல அப்படின்னா மறக்காம பாருங்க. சுக்கிரன் வழிபாடு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா சுக்கிரன் வந்து 2ஆம் வீட்டதிபதி, 7ஆம் வீட்டதிபதி. இப்போ இந்த சுக்கிரனை வழிபடும் பொழுது ரொம்பவே நல்லது. மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய நிறைய, அதாவது சென்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, பர்ஃப்யூம், இதை வந்து அதிகமாகவே பயன்படுத்தலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் இல்லாமல் வெள்ளை நிற ஆடைகள் இதையும் நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு வெள்ளை நிற பூக்களை தலையில வைத்து கொண்டு போகும் பொழுது அது ரொம்பவே நல்லா இருக்கும்.
ரொம்பவே சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச எந்த ஒரு விஷயமும் நீங்கள் எவ்வளோ ஸ்வீட் சாப்பிட்றீங்களோ இல்லையோ அதை வந்து நீங்கள் தானமாக கொடுக்கும் பொழுது, ஸ்வீட்டை தானமாக கொடுக்கும் பொழுது சந்தோஷமான செய்தி அப்படிங்கிறது உடனே வந்து சேரும். நிறைய மேஷராசிக்காரங்களை எடுத்துக்கோங்க, வீட்டில் வந்து அவங்க தனியாக வந்து உழைப்பாங்க, தனியாக தெரிவாங்க. அவங்களுடைய கேரக்டர் அப்படிங்கிறது யாருக்குமே ஒத்து போகாது. ஏன்னா ரொம்பவே இயல்பாக நேர்மையாக இருப்பாங்க. வெளிநாடு செல்றதுக்கான அமைப்பு அதிகமாக இருக்கக்கூடியவங்க யாருன்னா மேஷராசிக்காரங்க தான். மேஷராசி அன்பர்கள் வந்து மனசுல ஒன்று வெளியே ஒன்றுன்னு சொல்லிட்டு பேச மாட்டாங்க. எதையும் எந்த இடத்துலையும் ஓப்பனாக பேசக்கூடியவங்க. ஒரு விஷயத்தை வந்து கடந்து போகணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. அந்த விஷயத்தை அங்கேயே முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இயற்கையாகவே தன்னை திருமணம் செய்து கொண்டு வரவங்க மட்டும் அன்பு வச்சு கொள்ளாம அவங்களுடைய குடும்பத்துக்கே அன்பு செலுத்தக்கூடியவங்க. குழந்தை பிரச்சனையில அதிகமாக கஷ்டப்படுறவங்க யாருன்னா மேஷராசிக்காரங்க தான். பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்திலையுமே அதிகமாக கஷ்டப்படுறவங்க மேஷராசி அன்பர்கள் தான். பொருளாதார ரீதியாக பணம் அப்படிங்கிறத தாண்டி பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்காக போராட்டம் அதிகமும் மேஷராசிக்காரங்க தான். குடும்ப வாழ்க்கையில போராட்டத்தை சந்திக்கிறதும் மேஷராசிக்காரங்க தான். என்னதான் மேஷராசி அன்பர்கள் உண்மையாக இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து ஒரு திருமணத்திற்கு பிறகு கூட ஒரு ஏக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்க விரும்பிய விஷயம் அப்படிங்கிறது கிடைக்கவே கிடைக்காது. இவங்க உண்மையா இருக்கிறாங்க அப்படிங்கிறத யாருமே வந்து ஏற்றுக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு நாள் உடல்நிலை முடியல அப்படின்னா கூட அவங்க தான் எல்லா வேலையும் செஞ்சாகணும். அடுத்தவங்களை எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாறுவாங்க. திருமண வாழ்க்கையில கூட சில விஷயங்கள் ஏங்கி எமிங்கி கிடைக்காம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய எதிர்பார்ப்பு, நிறைய ஏக்கங்கள் நியாயமானதாக தான் இருக்கும். அவங்களுடைய விஷயம் எதுவுமே நடக்காது. ஒரு சின்ன பூ வாங்கணும், ஒரு சின்ன தண்ணி எடுத்துட்டு வந்து வேணுமா கேட்கணும், இதை மாதிரி இயல்பான விஷயங்கள் இருக்கும். ஆனால் இதெல்லாம் நடக்கலை அப்படின்னும் பொழுது உடனே வந்து கோபம் வந்துடும். மனசுல என்ன தோணுதோ அதை அப்படியே பேசிடுவாங்க. ஏன்னா மூன்றாம் வீட்டு அதிபதி புதன், ஆறாம் வீட்டு அதிபதியும் புதன். ஸோ உட்காந்து யோசிச்சா இவங்க தான் சாதிக்க முடியும். உட்காந்து யோசிச்சா பகமை அப்படிங்கிறது இவங்க வாழ்க்கையில வரவே வராது. ஆனால் இவங்க உட்காந்து யோசிக்காம உடனே ஒரு விஷயத்தை முடிக்கணும் அப்படிங்கிறதால பிரச்சனை அதிகமாக வரும். அடுத்த விஷயம், மேஷராசி அன்பர்கள் தான் மட்டும் ஓடுகிற நீர் கிடையாது. அந்த நீர்ல போகும்பொழுது அதுல என்னென்ன கழிவுகள் இருக்கோ அது எல்லாத்தையுமே அகற்றி நீரையே சுத்தப்படுத்துவாங்க. வீட்டில் இருக்கவங்க வந்து அவங்கள புரிஞ்சுக்கல அப்படின்னாலுமே கூட வீட்டில் இருக்கவங்களுக்காக வாழ்வாங்க. நண்பர்கள் புரிஞ்சுக்கலையா, ஆனால் அவங்களுக்காக விட்டு கொடுத்து போவாங்க. இவங்க கிட்ட ஞானம் வந்து அதிகமாக இருக்கும். கல்வி, மெய்ஞானம், இறைஞானம் இது எல்லாமே வந்து அதிகமாகவே இருக்கும்.
நல்ல யோசிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கும், நிறைய கிரியேட்டிங் பவர்லாம் இருக்குது. ஆனால் எல்லோருக்காகவும் உழைக்கிறவங்க, எல்லோருக்காகவும் யோசிக்கிறவங்க தனக்குன்னு வரும்பொழுது மட்டும் கோட்டை விட்டுருவாங்க. உடல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அக்கறையே எடுத்துக்க மாட்டாங்க. ஒரு உடல் சம்மந்தப்பட்ட விஷயத்த நாளைக்கு பார்த்துக்கலாம், அடுத்த நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்த விட்டு தான் பார்ப்பாங்களே தவிர ஒரு 500 ரூபானா கூட குடும்பத்துக்காக தான் பார்ப்பாங்க. சுயநலம், தனக்கு ஒரு 100 ரூபாய்க்கு சப்பல் வாங்கணும்னு தெரியவே தெரியாது. அந்த 100 ரூபாய் சப்பல் வாங்காமல் 200 ரூபாய் போயிட்டு டாக்டர் கிட்ட செலவு பண்ணுவாங்க. ஆனால் யாராவது ஒருத்தவங்க நம்ம வாழ்க்கையில் நமக்கு சப்போர்ட்டிவாக ஒரு பர்சன் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நமக்காக வந்து நம்ம கூட நம்மளை சந்தோஷமாக பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும், நம்ம கூட உட்காந்து மனசு விட்டு பேசுறதுக்கு ஒரு ஆள் வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனை உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் விருச்சகம், கன்னி இந்த இரண்டு ராசிகளும் ஒத்து போகாது. இந்த இரண்டு ராசியில திருமணம் பண்ண போறீங்க, திருமணம் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே கவனமா இருக்கணும். மேஷராசி அன்பர்களுக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம், ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷராசி அன்பர்கள் வாழ்த்துனாங்க அப்படின்னா அதை விட வேற எதுவுமே தேவையில்லைங்க. உள்ளுணர்வா வாழ்த்துவாங்க, உள்ளுணர்வா தூக்கி கொடுப்பாங்க. அவங்க கிட்ட இருந்து ஒரு ரூபானா கூட சரி, கடன் பிரச்சனை அப்படிங்கிறது குறையும். அவங்க கடன் அடைக்கிறாங்களோ இல்லையோ, நம்ம அடைக்கணும், நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க மேஷராசி. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். உங்களை போல துலாபாரத்துல எல்லாரையும் வைக்காதீங்க. நீங்க நிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு சரிசமமா எல்லாரும் இருப்பாங்கன்னு நினைக்காதீங்க. ரொம்ப ரொம்ப தவறு. அன்பு காட்டுங்க, கடன் கொடுங்க, பேசுங்க, உண்மையா இருங்க, நல்லது. இதை வந்து யாரிடமும் திருப்பி எதிர்பார்க்காதீங்க, ஏமாற்றப்படுவீங்க. அடுத்த விஷயம் ஒரு முக்கியமான விஷயம், அடுத்த பதிவுல பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இதற்கு முன்னாடி போட்ட பதிவை பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக போய் பாருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.